Welcome back to our channel Manakkar Aasiriyar. So இன்றைக்கி இந்த விட நம்ம என்ன அப்டேட் பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, பிஜிடிஆர்பிக்கான ரிசல்ட்டை இன்றைக்கி வந்து டிஆர்பி வந்து அஃபிஷியலாக பப்ளிஷ் பண்ணிட்டாங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ரிசல்ட்டு ப்ளஸ் சிவி யார் யாருக்கு அப்படிங்கிற மாதிரி ஒரு நோட்டிஃபிகேஷனாக கொடுத்துருக்காங்க. டிஆர்பி வெப்சைட்டில் போனீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு இது ஓப்பன் ஆகும். இதை ஜஸ்ட்டு கிளிக் பண்ணுங்கள். இன்றைக்கி நோட்டிஃபிகேஷன் வந்திருக்கு, நவம்பர் 27. இதை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு மொத்தமாக வந்து பார்த்தீங்கன்னா 3 காலம் வந்து பார்த்தீங்கன்னா காட்டும். கீழே பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரெஸ் லிஸ்ட் இருக்குது. இந்த ப்ரெஸ் லிஸ்ட்டை கிளிக் பண்ணுங்கள். ஸோ கிளிக் பண்ணிங்கன்னா இந்த இடத்துல பாருங்கள், 2025ஆம் ஆண்டிற்கான முதுகலை பட்டதாரி ஆசிரியர் உடற்கல்வி இயக்குனர் நிலை 1, கணினி பயிற்றுனர் நிலை 1, 1996 காலி பணியிடங்கள் நேரடி நியமன நோட்டிஃபிகேஷன் டிஆர்பியால் 10/7/2025 வெளியிடப்பட்டது. அறிவிப்பின்படி 12/10/2020 தேர்வுகள் நடத்தப்பட்டது. இதனைத் தொடர்ந்து அறிவிக்கையின்படி இறுதி விடை குறிப்புகள், தேர்வு முடிவுகள் மற்றும் 1:1:25 விகிதாச்சாரப்படி மதிப்பெண் மற்றும் இன சுழற்சி அடிப்படையில் சான்றிதழ் சரிபார்ப்பு பட்டியல் பாடவாரியாக ஆசிரியர் தேர்வாரிய இணையதளத்தில் வெளியிடப்பட்டுள்ளது. சான்றிதழ் சரிபார்ப்பு பட்டியலில் இடம்பெற்றுள்ள பணி நாடுகளுக்கு சான்றிதழ் சரிபார்ப்பு அழைப்பு கடிதம், சான்றிதழ் சரிபார்ப்பில் கலந்து கொள்ளும் பணிநாடுகளுக்கான வழிமுறைகள், அதே மாதிரி அலரி சான்றிதழ் படிவம், பிற இணைப்பில் கண்டுள்ள படிவங்கள் ஆகியவை வெளியிடப்படுகிறது. அழைப்பு கடிதம் பிற வழிகளில் அனுப்பி வைக்கப்பட மாட்டாது என திட்டவட்டமாக பணிநாடுகளுக்கு தெரிவிக்கப்படுகிறது. சான்றிதழ் சரிபார்ப்பிற்கான இடம் மற்றும் தேதி ஆகியவை சான்றிதழ் சரிபார்ப்புக்கான அழைப்பு கடிதத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. சான்றிதழ் சரிபார்ப்பு அழைப்பு கடிதத்தில் தெரிவிக்கப்பட்டுள்ளவாறு தங்களது அனைத்து அசல் சான்றிதழ் மற்றும் பிற ஆவணங்களுடன் அதனுடன் செல்ஃப் அட்டஸ்டட் காப்பி, அலரி சான்றிதழ், சுய உரிவ படிவம் ஆகியவற்றிற்கு இரு நகல்கள் 2 காப்பீஸ் வந்து பார்த்தீங்கன்னா வைக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா நோட்டிஃபிகேஷன் தான். ஸோ இதை வந்து நம்ம க்ளோஸ் பண்ணிடலாம். க்ளோஸ் பண்ணிட்டு வெப்சைட்டில் வந்து பார்த்தீங்கன்னா கீழே இந்த இடத்துல click the result view the examination ஒரு டேப் இருக்கும். ஸோ அதை ஜஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்கன்னா இப்போ சர்வர் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப பிஸியாக இருக்குது. எல்லாருமே இப்போ ரிசல்ட் வந்து பார்த்துட்ருக்காங்க. கொஞ்சம் நேரம் தான் வந்து பார்த்திங்கன்னா வெப்சைட் வந்து ஓப்பன் ஆகிறதுக்கு கொஞ்சம் டிலே ஆகுது. ஸோ இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா கீழே click the to view list candidate called for certificate verification இருக்கும். ஸோ அந்த சிவிக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ கொடுத்துருக்காங்க. ஸோ இதை நீங்கள் டவுன்லோட் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே டீட்டெயிலாக வந்து தெரியும். ஸோ சர்வர் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ டவுன் ஆகிடுச்சு. ஸோ எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா யூஸ் பண்ணிட்டு இருக்கிறதுனால சர்வர் வந்து டவுன் ஆகிருக்கு. நான் ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா டவுன்லோட் பண்ணி வச்சுருக்கிற பிடிஎஃப்பை காட்டுறேன் உங்களுக்கு. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா இப்போ பாட்னின்னு எடுத்துக்கலாம். பாட்னிக்கான அந்த இது கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா நமக்கு அந்த தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டுன்னு வந்து சொல்லுவோம், அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. ஸோ உங்களுடைய இதை வந்து செக் பண்ணிக்கோங்க. ரிசல்ட்டை வந்து நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. Part A result for all candidate including கொடுத்துருக்காங்க. இந்த தமிழ் தகுதி தேர்வுன்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, அதுக்கான ரிசல்ட் வந்து கீழே டீட்டெயிலாக இருக்குது.
மொத்தமாக 150 பேஜ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வருது. ஸோ இது ரிசல்ட் காப்பி தான். ரிசல்ட் காப்பி இப்படி தான் இருக்கும் பாட்னி மேஜருக்கு. ஸோ மறக்காத இந்த வீடியோ ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். Manakkar Aasiriyar YouTube channel subscribe பண்ணிக்கோங்க. ஸோ இந்த மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஷோ ஆகும், சரிங்களா? வெப்சைட் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப பிஸியாக இருக்குது. ஸோ இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் மேஜருக்கும் வந்து பார்த்திங்கன்னா அந்த மார்க் வந்து கொடுத்துருக்காங்க, செக் பண்ணிக்கோங்க. ஸோ வெப்சைட் அகைன் ஒரு டைம் போய் பார்க்கலாம், கொஞ்சம் பிஸியாக தான் இருக்குது. எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா செக் பண்ணிகிட்ருக்காங்க. இந்த இடத்துல ரிலீஸ் ஆஃப் ரிசல்ட்டு பார்ட் ஏன்னு இருக்கும், இந்த இடத்துல ரிலீஸ் ஆஃப் ரிசல்ட் பார்ட் பின்னு இருக்கும். இப்போ எக்ஸாம்பிளுக்கு பாட்னி வந்து நான் கிளிக் பண்ணுறேன் பாருங்கள். கிளிக் பண்ணால் எனக்கு பிடிஎஃப் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ டவுன்லோட் ஆயிரும். ஸோ இதில் டவுன்லோட்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். இதில் போனீங்கன்னா உங்களுடைய மார்க்கு தெரிஞ்சுக்கலாம். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் மார்க் வந்து 150 கொடுத்துருக்காங்களா? இதில் பாருங்கள் எவ்வளோ மார்க் வந்து ஸ்கோர் பண்ணியிருக்காங்க அப்படின்னு. 150 மார்க்குக்கு 49 not qualified, 56 not qualified. So எல்லாத்தோட ரிசல்ட்டுமே வந்து பார்த்திங்கன்னா இதில் இருக்குது. ஸோ இப்படி தான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட ரிசல்ட் நீங்கள் செக் பண்ணணும். ஸோ வீடியோ இன்ஃபர்மேட்டிவாக இருந்தால் ஃப்ரெண்டுக்கு இமீடியட்டாக ஷேர் பண்ணிடுங்க. மறக்காத Manakkar Aasiriyar YouTube channel subscribe பண்ணிக்கோங்க.
ஸோ கீ ஆன்சரு ஆல்ரெடி விட்டாங்க. இப்போ ரிசல்ட் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா மேஜருக்கும் ரிலீஸ் பண்ணிட்டாங்க. ஸோ இதே மாதிரி உங்கள் மேஜருக்கான ரிசல்ட் வந்து செக் பண்ணிக்கோங்க. ஸோ வீடியோ இம்ப்ரூவ்மெண்ட் இருந்தால் இம்மிடியட்டாக ஃப்ரெண்டுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காத Manakkar Aasiriyar YouTube channel subscribe பண்ணி கீழே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆல் வைங்க. டிஆர்பி டெட் ரிலேட்டட் அப்டேட் தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் வரும். ஷேர் பண்ணிட்டு பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள் Manakkar Aasiriyar YouTube channel. அடுத்தடுத்த அப்டேட்டு உங்களுக்கு ஒன் பை ஒன்னாக அப்டேட் ஆகும். ஸோ இப்போ பிஜிடிஆர்பிக்கான ரிசல்ட்டை அஃபிஷியலாக வந்து பார்த்தீங்கன்னா டிஆர்பி வெப்சைட்டில் பப்ளிஷ் பண்ணிட்டாங்க. சரிங்களா? பார்ட் ஏ தமிழுக்கான அந்த மதிப்பெண்ணும் அதே மாதிரி 150 மார்க் தனியாக வைப்பாங்கள்ல மேஜருக்கு, அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா பப்ளிஷ் பண்ணிட்டாங்க. மறக்காத வீடியோ ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். Manakkar Aasiriyar YouTube channel subscribe பண்ணி கீழே இருக்கக்கூடிய இந்த பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆல்னு செட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் ரெகுலராக நம்ம கொடுக்கக்கூடிய அப்டேட்ஸ்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துக்கிட்டே இருக்கும். அடுத்தடுத்த அப்டேட்டு ஒன் பை ஒன்னாக உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். ஷேர் பண்ணிட்டு பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள் Manakkar Aasiriyar YouTube channel. So அடுத்தடுத்து ஒன் பை ஒன்னாக உங்களுக்கு அப்டேட் வரும்.